அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பிரச்சனைகள் இருக்கும். மெமரைஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கம்மி. மெமரைஸ் பண்ணும்பொழுது மறக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவும் அதிகம். வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு நிச்சயமாக வெளிநாடு போக முடியும். ஆனால் அவர்கள் நினைச்ச இன்ஸ்டிடியூஷன், அதாவது அவர்கள் நினைச்ச யூனிவர்சிட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் சற்று கம்மியாகத்தான் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். புதுசாக வந்து வேலை மாற்றங்கள் வரும். வேலையில் புது வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அரசாங்கம் சம்பந்தமாக சற்று பின்னடைவு இருக்கும். அரசாங்கத்தின் மூலியமாக பிரச்சனைகள் வரும். அது தவிர புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பழைய கடன்களை முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு தசாபுக்தி கொஞ்சம் சற்று பின்னடைவாக இருக்குமே ஆனால் நீங்கள் வந்து இந்த திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, முருகப்பெருமான் கோவில். அங்கே வந்து பார்த்தாலேயானால் சனி பகவான் இதில் இருக்கார். அதாவது என்ன சொல்றது, கிழக்கு முகமாக பார்த்து உட்காந்துருக்கார். அவரை போய் சேவிச்சுட்டு வாங்க. அந்த சனி பகவானை போய் சேவிச்சுட்டு வாங்க. வார வாரம் இங்கே இருக்கக்கூடிய கோவிலில், விநாயகர் கோவில்லையோ எங்கேயோ பக்கத்தில் இருக்கிற கோவிலில் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை தயிர் சாதம் வந்து பெருமாளுக்கு விநியோகம் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற சாமிக்கு விநியோகம் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற மக்களுக்கு கொடுங்க. உங்களுக்கு வந்த பிரச்சனை, வரக்கூடிய பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நிச்சயமாக பறந்து போகும்.